காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரியும் Poori masala வந்து ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல்லையே Poori masala தான் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த Poori masala ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது பூரி வந்து தேய்ச்சாச்சு. இப்போது ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த கிளைமேட்டுக்கு பூரியும் பூரி மசாலாவும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க நைட்டே லஞ்ச் பாக்ஸ்க்கு பூரியும் பூரி கிழங்கும் தான் கேட்டாங்க. அதனால தான் காலையிலேயே வேகமாக எழுந்திரிச்சு ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி காலையில் மழை வந்து லைட்டாக தூறிட்டே இருந்தது. அந்த கிளைமேட்டுக்கும் இந்த பூரிக்கும் ரொம்ப சூப்பர் காம்போவாக இருக்கும். எல்லா பூரியுமே நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வந்துச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போது பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். ஒரு ஆயில் கூட பூரியில் வந்து நிற்கவே இல்லை பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான். இப்போ பூரி கிழங்கு வந்து பிளேட்டில் வந்து சேர்த்துக்கலாம். சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போது ஸ்கூல் லஞ்சுக்கும் பூரியும் பூரி மசாலாவும் பேக் பண்ணியாச்சு. அது கூடவே ஸ்நாக்ஸும் பேக் பண்ணியாச்சு. இப்போது பிளேட்டில் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த பூரி மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு மினி விலாக்லாம் பார்க்கலாம். பாய்.